லாக்அப் மரணங்களை பற்றி விவாதங்கள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல இந்த ஆண் உடம்பின் மீது தொடுக்கப்படுகின்ற பாலியல் ரீதியான அத்துமீறல், பெண் உடம்பின் மீது தொடுக்கப்படுகின்ற பாலியல் ரீதியான அத்துமீறல், இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம்னா பெண் மீது தொடுக்க பெண் உடம்பின் மீது தொடுக்கப்படுகின்ற அந்த அத்துமீறல் இருக்கு இல்லையா, பாலியல் ரீதியான அத்துமீறல். நான் உடல் மீது தொடுக்கப்படுற அந்த வன்முறை, அந்த பிசிக்கல் வயலன்ஸை பற்றி மட்டும் இல்லை, இது செக்ஷுவல் அஃபென்ஸ், அந்த அந்த அத்துமீறல். அது பார்க்கும்போது பெண் உடம்பின் மீது தொடுக்கப்படக்கூடிய அந்த அத்துமீறல், பாலியல் அத்துமீறல்ல ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துக்கிறோம். இது நம்ம நம்ம பண்பாட்டுல சட்டமுமே கூட நீதிமன்றங்களுமே கூட தானே முன் வந்து அந்த கேஸுகள்லாம் எடுத்துடுறாங்க. உடனடியாகவும் நீதி கிடைக்குது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் அத்துமீறல், அதுக்கு எவ்வளவு விரைவாக நீதி கிடைச்சிருச்சு பாத்தீங்களா? ஆஹ் அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. அந்த அரசியலை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம்னா இந்த அந்த கேஸுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முக்கியத்துவம், பெண் உடம்பின் மீது தொடுக்கப்பட்ட பாலியல் அத்துமீறல், பாலியல் வன்முறை, அதற்கு விரைவாக நீதி கிடைக்குது. ஏன்னா அதை ரொம்ப சென்சிட்டிவா பார்க்குறோம். அந்த மாதிரி பெண் உடம்பின் மீது வன்முறை தொடுக்கப்பட்ட உடனே அது ஒரு ஒரு நடுக்கத்தையும் பதைப்பதைப்பையும் இந்த சமூகத்திற்கு கொடுத்துருது, ஆண் சமூகத்திற்கு கொடுக்குது. ஆண்கள் பதை பதைக்கிறாங்க. ஏன்னா அந்த பெண் உடம்பு ஆணுக்கானது, ஆண் அது அந்த பெண் உடம்பின் மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவங்க யாரோ அவங்களுக்கு சொந்தமானது. இப்போ வெளியிலிருந்து ஒருத்த மற்ற சக்திகள், மற்ற மனிதர்கள் அந்த பெண் உடம்பை அபகரிக்க முயலும் போது, பாலியல் ரீதியாக அபகரிக்க முயலும் போது அது இப்ப நடுக்கத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்துது, ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலேயே அந்த அந்த மாதிரியான கேசஸ்க்கு ரொம்ப முக்கிய அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதாவது கம்பேரட்டிவா நான் சொல்றேன், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்ல, தயவு செய்து தப்பா புரிஞ்சுக்கிறாதீங்க. முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஆனா அதே சமயத்துல ஆண் உடம்பின் மீது தொடுக்கப்படுகின்ற பாலியல் ரீதியான அத்துமீறல் இருக்குது இல்லையா, அதை ஒரு சாதாரண பிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்ற அளவுல எடுத்துக்கிற போக்கு தான் நம்ம பெரும்பாலும் பார்க்கிறோம். இதுக்கு மிக சரியான உதாரணம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க உடம்பின் மீது இந்த லாக்அப்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடுக்கப்பட்ட பாலியல் ரீதியான அத்துமுறை அத்துமீறல் அங்க அதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த கேஸ் வந்து அந்த பாலியல் கோணத்துல அணுகவே இல்லை. இது வரைக்கும் அணு சில சான்றுகள் இருக்கு, ஆனா அதை அப்படி அணுகலை.